கவுனி அரிசி ஊரில் எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கருப்பு அரிசிக்கு கவுனி அரிசிம்பாங்க. தாயில் வந்து கவுனியம்பாங்க. காவுண்டா சாப்பாடு, நியவுண்டா ஒரு இழுவைத்தன்மை, அதாவது ஸ்டிக்கிம்பாங்க. தாய்லாந்துக்கு வர்றவங்களுக்குலாம் தெரியும், இந்த ஸ்டிக்கி ரைஸ் சாப்பிட்ருப்பாங்க. அது ஒரு பசத்தன்மை இருக்கும். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு இயல்பு இருக்குங்க. இந்த தாய்லாந்தில் விளையிற அந்த அரிசிகளுக்கு எல்லாமே வந்து அந்த ஸ்டிக்கியாக இருக்கும். அதனால தான் அது நியம் கவுனியம்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய அந்த கவுனி அரிசி தான் பிற்காலத்தில் வந்து இங்கே வந்து தாயில வந்து கவுனியம் வந்து மாறி இருக்கலாம். கவுனியம் உள்ள அந்த புட்டில் தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கோம் பாருங்கள், அருமையாக இருக்குது. அதாவது தாய்லாந்தில் வந்து புட்டுங்கிற அந்த மெனுவே கிடையாதுங்க. நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. அந்த ஸ்டைலில் நம்ம காலை பசியார வந்து எப்போவுமே இனிப்பு பசியார சாப்பிட்றது. அதில் வந்து நம்ம அந்த அதுக்கு வந்து தேங்காய்ப்பூ, தேங்காய்ப்புக்கு வந்து தாயில மப்பாவ். தாய்லாந்தில் வந்து நீங்கள் தேங்காவை பார்க்கவே முடியாது. ஆனால் இளநீ போகிற இடமெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து தேங்காய் பூவை மட்டும்தான் பார்க்க முடியும். தேங்காய்ப்புக்கு வந்து தேங்காய்க்கு மப்பாவு, அந்த தேங்காய் துருவலுக்கு வந்து கூட்டுன்னு சொல்கிறாங்க. மப்பாவு கூட்டுன்னு சொன்னால் எந்த மார்க்கெட்டில் போனாலும் செத்த நேரத்தில் உடனே 1 கிலோ 2 கிலோ தருவாங்க. தேங்காவோ தேங்காய் துண்டோ உங்களுக்கு கிடைக்காது. இந்த தேங்காய் நம்ம சேர்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான அந்த பாருங்கள் கருப்பட்டி, நம்ம ஊர் கருப்பட்டி இங்கே வந்துருக்குது, இங்கேயும் இருக்குது. நம் தான் பீப்னு சொல்லுவாங்க. இங்கே தென்னை மர கருப்பட்டி இருக்குது, அது மாதிரி பனைமர கருப்பட்டியும் கிடைக்குது. இது நம்ம ஊரில் உள்ள இது கருப்பட்டி. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாட்டு சர்க்கரை, இந்த மூணையும் சேர்த்து சாப்பிடலாம். அதாவது கருப்பட்டி விருப்பமானவர்கள் கருப்பட்டியை போட்டு சாப்பிடலாம். சீனியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ போட்டிருக்கோம், சீனி போட்டிருக்கோம். நம்ம எப்பவும் போல் வழக்கமாக இனிப்பு தேவையானதை போட்டு சாப்பிட்டுக்கொள்ளலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கவுனியோ இந்த புட்டு வந்து கருப்பு, அதாவது கவுனி அரிசி, கவுனி அரிசிங்கிறது கவுனியோ தாயில. இந்த மொழிகளுக்குள்ள அந்த இணை சொற்கள், அதாவது நிறைய தமிழ் சொற்கள் வந்து இந்த தாயில வந்து புகுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது வடமொழி சொற்கள் தான் அதிகமாக வந்திருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து நம்ம அந்த கவுனி அரிசி புட்டு வந்து இன்றைக்கி சாப்பிட்றோம். சாப்பிடுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.